தமிழ்நாட்டிலிருந்து நிறைய கிரிக்கெட்டர்ஸ் இந்தியாவுக்காக விளையாடிருக்காங்க. அதில் பர்டிகுலராக ஷைன் ஆனது வெங்கட்ராகவன், ஸ்ரீகாந்த், ரவிச்சந்திரன் அஸ்வின், முரளி விஜய் அண்ட் தினேஷ் கார்த்திக். ஆனால் இதில் அஸ்வின் ரொம்ப special, modern day legend. Test cricket is a purest form of கிரிக்கெட்னு சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட் கிரிக்கெட்டில் அஸ்வின் வச்சிருக்கிறது ஏகப்பட்ட records. Most number of fifers, man of the series அவார்ட்ஸ்னு நம்மால் உடைக்காத ஃபர்னிச்சரே கிடையாது. இந்தியாவில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் மோஸ்ட் நம்பர் ஆஃப் விக்கெட்ஸ் எடுத்தது அனில் கும்ப்ளே, 619 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. செகண்டில் அஸ்வின் இருக்காரு, 537 விக்கெட்ஸ். இன்னும் ஒரு 83 விக்கெட் எடுத்திருந்தா இந்தியாவில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிகமாக விக்கெட் எடுத்தது அஸ்வினாக தான் இருந்திருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி அஸ்வின் டெஸ்ட்லேருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. அஸ்வின் சந்தேகமே இல்லாமல் one of the best bowler in India. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா one of the best bowler ever from Tamil Nadu. இந்த பெருமையெல்லாம் அஸ்வின்ற அந்த கிரேட் கிரிக்கெட்டரை மாற்றிடுச்சோன்னு சமீபத்தில் ரொம்ப சந்தேகமாக இருக்குது. சமீபமாக அவர் ரொம்ப ஆணவத்தோடு நடந்துக்கிறாருன்னு தோணுது, எஸ்பெஷலி இன் டிஎன்பிஎல். அது என்னங்கிறத பார்ப்போம். அஸ்வின் ரெட் பால் கிரிக்கெட்டில் மட்டும் இல்லை, ஒயிட் பால் கிரிக்கெட்டில் செம்ம பர்ஃபார்மர். வேர்ல்ட் கப் வாங்கியிருக்காரு, சாம்பியன்ஸ் ட்ராஃபி வாங்கியிருக்காரு. சாம்பியன்ஸ் லீக் T20 cup வேணுமா, T20 cup இருக்கி. ஐபிஎல் கப் வேணுமா, ஐபிஎல் கப் இருக்கி. டிஎன்பிஎல் கப் வேணுமா, டிஎன்பிஎல் கப் இருக்கி அப்படின்னு இருக்கிற எல்லா ஃபார்மேட்லேயும் ஒரு கப் வாங்கி வச்சிருக்காரு. அதுவும் அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனலில் இவர் போட்ட ஓவரை காலத்துக்கும் யாராலையுமே மறக்க முடியாது. இவரோட பெஸ்ட் ஒயிட் பால் பர்ஃபார்மன்ஸுங்கிறது தோனி கேப்டனாக இருந்த வரைக்கும் தான் இருந்துச்சு. தோனி கேப்டன்சிலேருந்து போன பிறகு இவரை பெருசாக டீமில் எடுக்கல. ஆனாலும் கிரிக்கெட் இவரை விட்டாலும் கிரிக்கெட்டை இவர் விட்டதே இல்லை. திரும்ப போராடி T20 world கப்பில் விளையாடுற அளவுக்கு இவர் பெரிய ஃபைட்டர். அடுத்தது ஐபிஎல். ஐபிஎல் ஒன்று இல்லைன்னா இன்னைக்கு அஸ்வின் ஒரு கிரிக்கெட்டரை பற்றி பேசுகிற இந்த வீடியோ வந்திருக்குமான்னு கூட தெரியல. சிஎஸ்கேன்னு ஒரு கிரிக்கெட் டீம் இல்லைன்னா அஸ்வின் வெறும் கிரிக்கெட் பிளேயராக தான் இருந்திருப்பார். இப்போ இருக்கிற இந்த லெஜெண்டரி ஸ்டேட்டஸ் அவருக்கு வந்திருக்காது. சிஎஸ்கேக்கு விளையாண்டதுனால தான் தோனியோட கான்ஃபிடன்ஸ் கிடச்சி அதுக்கப்புறம் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்குள்ளே வராரு. அவரோட டேலண்ட்டுக்கு இந்தியன் கிரிக்கெட் டீமில் கண்டிப்பாக விளையாடி இருப்பாருன்னு நீங்கள் சொல்லலாம். மேபி 2011க்கு பதிலாக 2015லேயோ 2016லேயோ வந்திருக்கலாம். ரஞ்சியில் வந்து உருண்டு புரண்டு பிராமின் கோட்டாவில் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்குள்ளே உள்ளே வந்திருக்கலாம். ஆனால் சிஎஸ்கேயும் தோனியும் இல்லைன்னா அவர் இவ்வளோ சீக்கிரம் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்குள்ளே வந்து இவ்வளோ ரெக்கார்ட்ஸ்லாம் பண்ணுறதுக்குலாம் சான்ஸே இல்லை. ஐபிஎல்ல தொடர்ந்து கன்சிஸ்டண்டாக தான் இருந்திருக்காரு. ஏ மேக்ஸ்வெல், அடுத்த மேட்ச் உன்னை தூக்கி காட்டுறேன்டான்னு சொல்லி ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு செம்ம கெத்து காமிச்சார். ஒரு மேட்ச்சில் மன்கடிங்லாம் பண்ணி பெரிய அளவில் எதிர்ப்பு சம்பாதிச்சாலும், நான் கிரிக்கெட் ரூல்ஸ் படி தான் விளையாண்டேன், மன்கடிங் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி செம்ம மாஸ் காட்டினார். நானும் மன்கடிங்கை பொறுத்த வரைக்கும் அஸ்வினுக்கு தான் சப்போர்ட்டு. கிங்ஸ் 11 பஞ்சாப்க்கு கேப்டன் ஆகிற அளவுக்கு அவரோட கரியர் கிராஃப் எகிரி அடிக்குது. அவர் மொக்க வாங்கின ஒரே ஒரு ஐபிஎல் டோர்னமெண்ட்டு 2025 மட்டும்தான். இப்படி கிரிக்கெட்டில் பட்டையை கலப்புனவர் யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்து அதுலேயும் கலக்கி எடுத்தார். யூடியூப்பில் பெஸ்ட் கிரிக்கெட்டர் யாருன்னு பார்த்தா அஸ்வினாக தான் இருக்கும். நான்லாம் ரொம்ப காலமாக கிரிக்கெட் பார்க்குறேங்க. ஆனாலும் அஸ்வினோட யூடியூப் சேனல் பார்க்க ஆரம்பித்தவர் தான் எனக்கு நிறைய விஷயங்கள், அதாவது கிரிக்கெட்டில் இருக்க டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் நிறைய விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவரோட இன்டர்வியூஸு, கிரவுண்ட்ஸை பற்றி அவர் கொடுக்குற டீட்டெயில்ஸு, பிளேயர்ஸோட நடக்கிற இன்ட்ராக்ஷன் அப்படின்னு அவரோட வீடியோஸ் எல்லாமே காலகட்டம். அவரோட கிரிக்கெட்டிங் நாலேஜ்லாம் வேறு லெவல். அதுவும் இல்லாமல் மனசில் படுறத ஓப்பனாக சொல்கிற ஒரு நல்ல கிரிக்கெட்டராக தான் அஸ்வின் எனக்கு எப்போதுமே பிடிக்கும். எஸ்பெஷலி ஐபிஎல் டைமில் சிஎஸ்கேக்கு ரிவ்யூ பண்ணுவார் பாருங்கள், நிறைய செக்மெண்ட்ஸ்லாம் வச்சு கலக்குவார். ஆனால் அவரோட கெட்ட நேரம் சிஎஸ்கேல இப்போ ரீஜாயின் பண்ண பிறகு ஒரு பிரச்சனையினால் இனிமேல் சிஎஸ்கேக்கு ரிவ்யூ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அன்னையிலேருந்து அவரோட யூடியூப் சேனல் ரொம்ப பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. நமக்கு என்றைக்குமே சிஎஸ்கே தாங்க, பிளேயர்ஸ்லாம் அடுத்தது தான். இப்படி தொட்டதெல்லாம் பொண்ணாக இருக்கிற ஒரு கிரேட் கிரிக்கெட்டருக்கு 7.5 8 வடிக்கு கூப்பிட்டு வச்சு செய்யுது. அதுக்கு பேர் TNPL, Tamil Nadu Premier League. Ashwin டிஎன்பியில் விளையாடுறதே எல்லாருக்கும் பெரிய ஷாக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் டிவி சீரியலில் வந்து நடித்தா ஒத்துக்குவீங்களா? அது மாதிரி தான் அஸ்வின் வந்து டிஎன்பியில் விளையாடுறது. அவ்வளோ பெரிய லெஜண்ட் இந்த மாதிரி ஸ்டேட் லெவல் லீக்ல வந்து விளையாடுறாருன்னு சொல்லிட்டு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அவரோட கிரிக்கெட் பேஷனை பார்க்கும்போது என்ன மனுஷன் இவர் அப்படின்லாம் கூட எனக்கு தோணுச்சு. அதெல்லாம் அஸ்வின் டிஎன்பியில் விளையாடுற வரைக்கும் தான். அஸ்வின் டிஎன்பியில் விளையாடுறத பார்த்தா இது யாரோ டூப்ளிகேட் அஸ்வினோ அப்படிங்கிற மாதிரி தான் அஸ்வினோட ஆக்டிவிட்டீஸ் டிஎன்பியில் இருக்குது. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, எக்கச்சக்க கான்ட்ரவர்சிஸ், பிளேயர்ஸோட சண்டை போகிறது, அம்பையர்ஸோட சண்டை போகிறதுன்னு வருஷா வருஷம் பஞ்சாயத்து தான். போன வருஷம் பிளேயர்ஸை டக் அவுட்லேருந்து திட்டினது, இந்த வருஷம் அம்பையர்ஸை கிரவுண்ட்லேயே திட்டினது அப்படின்னு ஃபுல் டைம் அன்னியன் மோடில் விளாட்றாரு டிஎன்பிஎல்ல. அதில் ஹைலைட்டாக இன்னொரு விஷயம், இவர் மேலே பால் டேம்பரிங் அலகேஷன் இந்த சீசனில் வந்துச்சு. அது இல்லைன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணிட்டாலும் இவ்வளோ பெரிய லெஜெண்டரி பிளேயர் மேலே இந்த மாதிரி அலகேஷன்ஸ்லாம் வரது சரியாக எனக்கு படல. நான் நிறைய தடவை யோசிப்பேன், எங்கேருந்து ஜார்க்கண்ட்லேருந்து வந்த தோனியை தமிழ்நாட்டில் தலையில் தூக்கி வச்சு ஆடுறோம். ஆனால் அஸ்வின் நம்ம ஊர் பையன், கிரிக்கெட்டில் எக்கச்சக்கமாக ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு. அவரை பற்றி ஏன் கண்டுக்கவே மாட்டான்னு தோணும். சம்டைம்ஸ் நம்மளை ஒரு ரக்குடான ஒரு ஆளை காமிச்சா மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கூட நினைக்கிறாருன்னு தெரில, இல்லை டிஎன்பியில் தன்னை ஒரு பவர் ஹவுஸாக காட்டணும் அப்படின்னு நினச்சி சண்டை போடுறாருன்னு தெரியல. டிஎன்பியில் அவ்வளோ சீன் போகிறாரு, ஆனால் ஐபிஎல்ல போய் அம்பி மோடுக்கு வந்துடுறாரு, ரொம்ப அடக்கி வாசிக்கிறாரு. அதனாலே டிஎன்பியில் அவரோட அக்ரெஷனை பார்த்தா ஃபேக்காக தோணுது. இந்த சண்டை போகிறதெல்லாம் எப்படின்னு விராட் கோலிகிட்ட கற்றுக்கோங்க.
சம்டைம்ஸ் விராட் கோலியோட அக்ரெஷன் ரொம்ப இரிட்டேட் பண்ணாலும் அவரோடது ஒரிஜினல் அக்ரெஷன். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆடினாலும் சரி, ஆர்சிபிக்காக ஆடினாலும் சரி, அவரோட அக்ரெஷன் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்மால் அஸ்வின் அப்படி கிடையாது. ஐபிஎல்ல ஒன்றுமே தெரியாத அப்பாவே அமைதியாக வந்துட்டு போயிட்டு டிஎன்பிஎல்ல போய் பேட்டையும் க்ளவுஸையும் தூக்கி வீசுறது. இவர் அப்படியே கிளென் மேக்ஸ்வெல் அவுட் ஆகிட்டா டிவியை உடச்சிட்டு தான் உள்ளே போவார். ஏன் தோனி முன்னாடி க்ளவுஸை தூக்கி அடி பார்ப்போம், அவன் சைலண்ட்டாக ஒன்றை தூக்கி அடிச்சுட்டு போயிடுவான். சின்ன பசங்க முன்னாடி சீன் போகிறதெல்லாம் அஸ்வின் மாதிரி லெஜெண்டுக்கு என்ன அவசியம்னே தெரியல. இந்த வருஷம் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பார்ப்போம். மேட்சோட ஃபஸ்ட்டு ஓவர்லேயே 2 வைடுக்கு டிஆர்எஸ் கேட்டது வேற யாரும் இல்லை, நம்ம லெஜெண்ட் அஸ்வின் தான். உலகத்திலேயே ஃபஸ்ட்டு ஓவர்லேயே வைடுக்கு 2 வாட்டி டிஆர்எஸ் கேட்டது cricketing expert the genius Ashwin தானாங்கிறது எல்லாருக்குமே சந்தேகம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஓவரில் நீங்கள் டிஆர்எஸை பொசிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் 19 ஓவரில் என்ன பிரச்சனை நடந்தாலும் டிஆர்எஸ் கேட்க முடியாது. ஏன்னா அதான் நடந்துச்சு. அவுட் சைட் லெக் ஸ்டம்ப் போன பாலில் எல்பிடபிள்யூ வாங்கி அவுட் ஆயிட்டார் Ashwin. Clear outside leg stump ball அது. அந்த அம்பையர் பர்பஸாக அவுட் கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. வைடுக்கு டிஆர்எஸ் கேட்டல, இப்போ நான் அவுட்டே கொடுத்துட்டேன் என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அம்மா அவுட் கொடுத்துச்சு. ஒரு கிரிக்கெட் ஜீனியஸ் செம்மையாக அசிங்கப்பட்ட மொமெண்ட் அது. அந்த கடுப்பில் தான் அவர் க்ளவுஸை தூக்கி அடிச்சார். சினிமா டேரக்டர் நெல்சன் திலீப் குமார் ஒரு விஷயம் சொல்லுவார். அவர் ஒவ்வொரு தடவையும் வரும்போதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சீட்டை விட்டு எந்திரிச்சு நின்று மரியாதை கொடுப்பாராம். அதனால் ரஜினி உக்காந்துருந்தா நெல்சன் சுற்றிட்டு தான் போவாராம். அதுதான் ரஜினி. தன்னை விட ஜூனியருக்கும் சினிமாவுக்கும் அவர் கொடுக்குற ரெஸ்பெக்ட் அது. ஆனால் ஒரு லெஜெண்டரி கிரிக்கெட்டரான அஸ்வின் கிரிக்கெட்டுக்கு கொடுக்குற மரியாதை இதுதானா? சார், நீங்கள் ஒரு மேட்ச்சில் அவுட்டு கொடுத்ததுக்கே க்ளவுஸை தூக்கி அடிக்கிறீங்க. சச்சின் ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரியுமா? அம்பையரோட ஃபால்ட்னால சச்சின் அவுட் ஆனது எக்கச்சக்கம். குறைஞ்சது 40 வாட்டியாச்சும் இந்த மாதிரி அவுட் ஆயிருக்கான்னு சொல்லி கூகுள் சொல்லுது. எல்லாமே இன்டர்நேஷ்னல் மேட்ச்சு. ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை கூட சச்சின் கோவப்பட்டதும் இல்லை, சண்டை போட்டதும் இல்லை. அம்பையர் டிசிஷன் is ஃபைனல்னு கிரிக்கெட்டிங் ஜீனியஸான உங்களுக்கு தெரியாத அஸ்வின்? அஸ்வின் மாதிரி பிளேயர்ஸ் டிஎன்பிஎல் மாதிரி இருக்க லீக் மேட்ச்சில் விளையாடும் போது அதில் விளையாடுற யங்ஸ்டர்ஸ் நிறைய கற்றுக்குவாங்கன்னு நினச்சோம். அதனால அஸ்வின் டிஎன்பிஎல்ல விளையாடுறத ஒரு பாசிட்டிவாக நினச்சோம். ஆனால் அவர் நடந்துக்கிறத பார்த்தா இவர்கிட்டேருந்து ரவுடித்தனத்தை தான் கற்றுக்குவாங்க போல இருக்கு. அம்பையர்ஸ் அவுட் கொடுத்தா சண்டை போடு, பிளேயர்ஸோட சண்டை போடு, பிளேயர்ஸை கெட்ட வார்த்தையில் திட்டு, பேட்டை தூக்கி அடி, க்ளவுஸை தூக்கி அடி. டிஆர்எஸ் ரிவ்யூக்கே ரிவ்யூ கேட்ட ஒரே கிரிக்கெட்டிங் பிளேயர் அகில உலகத்திலேயே ஒரே ஆள் நம்ம அஸ்வின் அண்ணா தான். இதை சொல்லிக் கொடுக்குறதா யங்ஸ்டர்ஸ் கூட விளையாடுறீங்களா Ashwin? Cricket is my passion. விளையாடும் போது எமோஷ்னலாக தான் விளையாடுவேன். அதுவும் என் சொந்த ஊரில் விளையாடும் போது என்னுடைய எமோஷன்ஸை என்னால் ஃப்ரீயாக காட்டிக்க முடியுதுன்னு அஸ்வின் சொன்னார்னா கண்டிப்பாக அதை என்னால் ஏற்றுக்க முடியல. நீங்கள் ஏதோ இந்தியன் டீமுக்காக 5 வருஷம் விளையாடின பிளேயர் கிடையாது. You are a flag bearer of Indian cricket, especially Tamil Nadu cricket. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையுமே குளோபலாக நோட் பண்ணுறாங்க. நீங்கள் கல்லி கிரிக்கெட் விளையாண்டா கூட கிரிக்கெட் is a gentleman கேம்ங்கிற அந்த எசன்ஸை விட முடியாது, விடவும் கூடாது. ஒரு ஹெட் மாஸ்டர் எல்கேஜியில் உட்காந்து படிக்கிறது தான் நீங்கள் டிஎன்பிஎல்ல விளையாடுறது. நீங்கள் படிக்கிறது எல்கேஜியாக இருந்தாலும் உலகம் உங்களை ஹெட் மாஸ்டராக தான் பார்க்கும். உங்களோட கிரிக்கெட் டிசிப்ளினை பார்த்து, ஓ கிரிக்கெட்னா இப்படி தான் சண்டை போட்டு விளையாடணும் அப்படின்னு உங்களை பார்த்து வர யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி தப்பான விஷயங்களை கற்றுக்க மாட்டாங்களா? கிரிக்கெட்டுங்கிறது வெறும் பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் மட்டும் கிடையாது. அது ஒரு டிசிப்ளின் ஸ்போர்ட். அக்ரெஷனுங்கிற பேரில் கிரிக்கெட்டை அசிங்கப்படுத்துகிற வேலையை தான் பல கிரிக்கெட்டர்ஸ் பண்ணுறாங்க. அஸ்வினும் அந்த சாக்கடையில் தான் போய் விழுறாரு. அந்த விஷயத்தில் தினேஷ் கார்த்திக் தாங்க பெஸ்ட்டு. என்ன கேட்டால் தமிழ்நாட்டிலேருந்து வந்த பெஸ்ட் கிரிக்கெட்டை யாருன்னு கேட்டால் தினேஷ் கார்த்திக் தான் சொல்லுவேன். அவரோட பர்சனல் ப்ராப்ளம்ஸ் பற்றி கூட எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எங்கேயுமே தினேஷ் கார்த்திக் தன்னோட அக்ரெஷனை காட்டினதே கிடையாது. Perfect gentleman. Cricket is a game for gentleman சொல்லி எப்போவுமே தன்னை ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் தான் காட்டியிருக்காரு. ஒரு கிரிக்கெட்டர்லேருந்து ஒரு ஜென்ரேஷன் கற்றுக்க வேண்டியது இதை தான். Off break, leg break, carrom ball, straight drive இதெல்லாம் அப்புறம்தான். Character is more important than cup. அது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, இந்த வீடியோட தலைப்புக்கு வருவோம். அஸ்வின் டிஎன்பியில் காட்டுற திமிரை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் தெரியுமா? இந்த பாரு, நான் யார் தெரியுமா? இன்டர்நேஷ்னல் பவுலர். என்னோட டெஸ்ட் மேட்ச் ரெக்கார்ட் தெரியுமா? நீ எல்லாம் தம்மா துண்டு டாமா கோலி அப்படிங்கிறது தான் அஸ்வினோட பிஹேவியராக இருக்குது. அவரை யாராச்சும் எதிர்த்து பேச முடியுமா தமிழ்நாடு கிரிக்கெட்டில்? தமிழ்நாடு கிரிக்கெட்டில் மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சனாக அஸ்வின் இருக்கார். அவரால் இன்னைக்கு பிரச்சனை வரலனாலும் நாளைக்கு இந்தியன் கிரிக்கெட் டீமோட செலெக்ஷன் போர்டில் அவர் இருந்தார்னா குறி வச்சு காலி பண்ணிட மாட்டாரா? அப்படிலாம் இல்லை, நான் எப்பவுமே டேலண்ட்டை தான் பார்ப்பேன்னு அவர் சொன்னாலும் இந்தியாவில் எப்போவுமே இதுதான் நடக்கும். அதானே நம்ம கலாச்சாரம், அதான் நம்ம பண்பாடு. அதிகாரத்தில் இருக்கிறவன் பழைய பகையை வச்சுக்கிட்டு திறமையானவனை நசுக்கி மிதிக்கிறது தான் இங்கே எப்போவுமே நடக்குது. உங்கள் கம்பெனி சிஇஓவோ உங்கள் மேனேஜரோ உங்கள் கூட உட்காந்து ஒரே டெஸ்கில் வேலை செஞ்சால் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, அது மாதிரி தான் அஸ்வின் டிஎன்பியில் விளையாடும் போது கூட விளையாடுறவங்க ஒரு சின்ன பயத்தோடு தான் இருக்காங்க. அது பிளேயர்ஸ் மட்டும் இல்லை, entire cricket fraternity in Tamil Nadu யாருமே அஸ்வின் எதிர்த்து பேச மாட்டாங்க. அந்த ஆணவம் தான் அஸ்விங்கிற ஒரு கிரேட் பவுலரை அழிச்சிக்கிட்டு வருது. போன வருஷம் அஸ்வின் கேப்டனாக இருந்த திண்டுக்கல் டிராகன்ஸ் தான் கப்பை வின் பண்ணிச்சு. அந்த என்டையர் சீசனில் அஸ்வினோட பேட்டிங், பவுலிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து தான் சிஎஸ்கே அவரை டீமில் எடுத்துச்சு. நீங்கள் சிஎஸ்கேல வந்ததுக்கு நாங்கள் எவ்வளோ சந்தோஷப்படணும்னு உங்களுக்கு தெரியாது அஸ்வின். ஆனால் ஐபிஎல்ல அஸ்வினோட பர்ஃபார்மன்ஸ் ஜீரோ. சேப்பாக்கில் அஸ்வின் போலிங் பண்ண வந்தால் நிலைமையே வேறு அப்படிங்கிற மாதிரி இது மாதிரி அஸ்வின் வந்தால் குறி வச்சு அடித்தானுங்க. வரவன் போகிறவனும் அடித்தான். எந்த ஒரு பிளேயரையுமே ட்ராப் பண்ணாத சிஎஸ்கே டீமே அஸ்வினை ட்ராப் பண்ணுற அளவுக்கு அஸ்வினோட மோசமான டோர்னமெண்ட் இதுதான். டிஎன்பிஎல்ல 50-16 அடித்தவருக்கு ஐபிஎல்ல 10 ரன் கூட அடிக்க முடியல. சோஷியல் மீடியாவில் கழுவி கழுவி ஊற்றுனானுங்க. ஆணவத்தில் ஆடுறவன் அசிங்கப்படாமலா போயிடுவான். தான் நம்ம ஆளுக்கும் நடக்குது. இப்போது ராஜஸ்தான் ராயல்ஸில் சஞ்சு சாம்சனை கொடுத்துட்டு அஸ்வினை எடுத்துக்கிறதா ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. தயவு செஞ்சு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கே போங்க அஸ்வின். அங்கே போய் ராகுல் டிராவிட் முன்னாடி பேட்டையும் கிளவுஸையும் தூக்கி அடிங்க. ராகுல் டிராவிட் ரொம்ப சந்தோஷப்படுவார்.
உங்களை மாதிரி உள்ளூர்காரன் இருக்கிற வரைக்கும் வெளியூர்காரன் தோனியை தான் தமிழர் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடணும், வேறு வழி கிடையாது. அஸ்வின் ஒரு கிரேட் பாலர், ஆனாலும் அவர் ஆணவத்தில் ஆடுறதை பற்றி உங்களோட கருத்து என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay. பாய்.